tenkasi பகுதியை ஆண்ட பராக்கிரம பாண்டியனுடைய ஆட்சி ஆயிரத்து நானூற்று இருபத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நடந்தது. சிங்களத்தின் பல பகுதிகளையும் வென்ற பெருமை உடையவர் பராக்கிரம பாண்டியன். அந்த பராக்கிரம பாண்டியனுடைய கனவிலே சிவபெருமான் வந்து வடக்கே காசிக்கு செல்கின்ற பலர் திரும்பி வராமல் போய்விடுகிறார்கள், அதனால் இங்கேயே ஒரு காசி கோயிலை கட்ட வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக இங்கே தென்காசி கோயில் உருவானது என்கின்ற ஒரு வரலாறு உண்டு. தி க சிதம்பரம் முதலியார் என்கின்ற டி காசி என்கிற ரசிகமணி இந்த பகுதியை சார்ந்தவர். அவர் வட்டத்தொட்டி என்கின்ற இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தி அந்த இலக்கிய அமைப்பிலே கல்கி, ராபி சேதுப்பிள்ளை, வையாபுரி பிள்ளை போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர் இந்து அறநிலையத்துறையினுடைய ஆணையராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மேலவை உறுப்பினராகவும் இருந்தார். இந்த தென்காசி மாவட்டத்தில் நெற்கட்டும் செவல் என்கின்ற பகுதியை பாளையக்காரராக ஆண்ட பெருமை பூலித்தேவனுக்கு உண்டு. அதனால் நெற்கட்டும் செவலின் பெருமை எதனாலே, அது நெருப்பாற்றை கடந்த பூலித்தேவனாலே என்கிற பாடலும் உண்டு. இந்த தென்காசி பகுதியில் மக்களின் கல்வி சதவிகிதமும் அதிகமாக இருக்கிறது, எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவிகிதம். அதனால்தான் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள், இந்த பேச்சை நின்று கொண்டும் கேட்கிறார்கள். ஏதும் அதிக தொழிற்சாலைகள் இல்லாததால் மாசுபடாத சுற்றுச்சூழலோடு திகழ்கிற இந்த தென்காசியில் நம் நினைவுக்கு வருவது kutralam, குற்றால அருவிதான். அருவி என்கின்ற அழகான தமிழ்ச்சொல் இருக்கிற போது நீர்வீழ்ச்சி என்று ஆங்கில பதத்தை மொழிபெயர்த்து சொல்வதில் உடன்பாடு இல்லை என்று கவிஞர் விக்ரமாதித்தன் குறிப்பிடுவது உண்டு. அதனால் அருவி அருவிதான், அது நீர்வீழ்ச்சி அல்ல. அருவியை பார்க்கிற போதெல்லாம் நம் மனம் குருவியாய் பறக்க நினைக்கிறது. அருவி என்பது ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிற போது பற் பாறைகளையும் கற்களையும் கரைத்து கொண்டு மண்ணை அரித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஓடுகிற போது கடுமையான பாறைகளை எல்லாம் எதிர்கொள்ளும் போது அவற்றை சுற்றி வளைத்து ஓடுகிறது. மலை முகடிலே செல்கிற போதோ குன்றிலே செல்கிற போதோ அது வீழ நேர்கிறது. அதுதான் அருவி தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. அருவிகளிலேயே இரண்டு அருவிகள் இருக்கிறது. படிப்படியாக விழுந்து போகிற ஒரு அருவி, நேரடியாக குதிக்கிற ஒரு அருவி. அப்படி படிப்படியாக விழுகிற அருவிக்கு கொட்டும் அருவி என்று பெயர். ஆனால் அது நேரடியாக விழுவதற்கு லெட்ஜ் அருவி என்று பெயர். kutralam ஒரு கொட்டும் அருவியாகத்தான் இருக்கிறது.
நீருக்கு என்று ஒரு பெருமை உண்டு, அருவிக்கு என்று ஒரு பெருமை உண்டு. அருவிதான் விழுகிற போதும் ஆற்றலை தோன்றுவிக்கிறது. அருவியிலேயே ஒரு ஆறு தூய்மையாக இருந்தால்தான் அடிவாரத்திற்கு செல்கிற போது அது களங்கள் இல்லாமல் இருக்கும், களங்கம் இல்லாமல் இருக்கும். அருவி சொல்கிறது, தூய்மை என்பது தொடக்கத்திலேயே இருக்க வேண்டும். உயரத்திலிருந்து தூய்மை இருந்தால்தான் அடிப்பகுதியிலே இருப்பவர்களும் தூய்மையாக இருப்பார்கள். நேர்மை என்பதும் உயரத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று. நீருக்கு ஒரு குணம் இருக்கிறது. நீர்தான் எந்த பாத்திரத்தில் வைத்தாலும் அந்த பாத்திரத்தின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. நீர்தான் ஆவியாகவும் இருக்கிறது, கட்டியாகவும் மாறுகிறது, திரவமாகவும் ஆகிறது. திரவமாக இருக்கிற போதுதான் அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அருவி இன்னொன்றையும் சொல்கிறது, நீர் இன்னொன்றையும் சொல்கிறது. நீர் எந்த பொருளையும் சுத்தமாக்குவதற்காக தன்னை அழுக்காக்கிக் கொள்கின்ற தியாகியாக இருக்கிறது. நீரை பொறுத்தவரை அது மேலே இருந்து கீழே விடுகிறது, நெருப்பு கீழே இருந்து மேலே இடுகிறது. எனவே மேலே இருந்து கீழே விடுகிற போதும் ஒரு மனிதன் ஆற்றலை தோற்றுவிக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை சொல்கிறது நீர். நீர் ஒரு பொது உடைமைவாதி. அதுதான் பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறது, மேடுகளை ஏமாற்றிவிட்டு. நீர் சமத்தன்மையை உண்டாக்குகிறது. ஓடுகிற போது பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அது சமமாக ஓடி சமத்தன்மையை உண்டாக்குகின்ற சாத்தியக்கூறுகளை எல்லாம் அது படைக்கிறது. நீரை பொறுத்தவரை அது பாறைகளை எதிர்கொள்கிற போது அவற்றை தகர்க்க முடியாவிட்டால் சுற்றி வளைத்து கொண்டு ஓடுவதில் தயாராக இருக்கிறது. நீர்தான் பள்ளங்களை நிரப்புவது மட்டுமல்ல, பல நேரங்களில் வறண்ட உள்ளங்களையும் நிரப்புகிறது. நீர் தான் சென்று கடலிலே கடக்கிற போது திரும்பி பார்க்கிறது. தன்னால் உண்டான வயல்களையும் தன்னால் நிரம்பிய வாவிகளையும் தன்னால் நிரம்பிய கிணறுகளையும் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு கடலில் சங்கமமாகிறது. நீர் ஒன்றை சொல்லுகிறது, நம் தனித்தன்மையை இழக்கிற போதுதான் ஒரு பெரியவற்றோடு நம்மை இணைத்து கொள்ள முடியும். நம்முடைய தன்முனைப்பை வைத்திருக்கிற வரை நாம் பெரிய கடலிலே ஒருபோதும் சங்கமிக்க முடியாது என்பதை நீர் உணர்த்துகிறது. இப்படி அருவிகளிலே பல பெருமைகள் இருக்கிறது.